Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து வெள்ளிக்கிழமை vlog தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். காலையில இருந்து பொழுது வரைக்கும் நான் என்னென்னலாம் செஞ்சேன்றதை உங்களுக்கு vlogல வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து காலையில கொஞ்சம் சீக்கிரமா எழுந்திரிச்சிருவா. நல்லா தூங்கிட்ட போல இருக்கு, என்னன்னே தெரியல. அதனால வந்து கொஞ்சம் சீக்கிரமா எல்லாமே செய்யற மாதிரி இருந்தது. எல்லாமே நேத்தே வந்து ரெடி பண்ணிட்டேன். நெய்வேத்தியம் ரெடி பண்ணிட்டு பஞ்சபாத்திர தண்ணிலாம் மாத்தணும். இன்னைக்கு வந்து கற்கண்டு மட்டும் வச்சு படைக்கலாம்னு பார்த்திருந்தேன். அதுக்கப்புறம் அவல் வந்து வாங்கி வச்சிருந்தேன். அதுல கொஞ்சோண்டு வெல்லம், பொட்டுக்கடலை, பாதாம், கொஞ்சமா திராட்சை இதெல்லாம் வந்து போட்டிருந்தேன். ஆஹ் பசங்களுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து நெய்வேத்தியம் வந்து படைச்சிட்டுனா பசங்க வந்து உடனே சாப்பிடுவாங்கன்றதுனால அதோட கொஞ்சமா வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நம்ம வீட்டுல சிம்பிளா ஏதாவது இருந்தா கண்டிப்பா வந்து நெய்வேத்தியம் ஏதாவது ஒண்ணு வைக்கணும். எனக்கு வந்து காலையில செஞ்சு படைக்கிறது, காலையில படைக்கிறதுனால எதுவுமே எனக்கு செய்ய முடியல. பால் பாயாசம் இந்த மாதிரி செய்யணும்னு நினைப்பேன். அது ஆறு டு ஏழு வந்து படைக்கிறதுனால என்னால டக்குன்னு வந்து செய்ய முடியல. மற்ற நாள்ல கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சா வந்து செஞ்சிருவேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆனதால செய்ய முடியல. சரி, இதே வந்து பிரசாதமா வந்து வச்சுட்டேன். மத்த நாள்லாம் ஒரு நாலரை மணிக்கு எந்திரிச்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டு ஆறு மணி எப்ப ஆகுதுன்னு பார்த்து டக்குன்னு வந்து பூஜை பண்ணிடுவேன். அப்பதான் ஆறு டு ஏழு வந்து சாமி கும்பிட்டுட்டு உடனே வந்து ஏதாவது ஒரு சுக்கிர பகவானோட மூல மந்திரம், இந்த மாதிரி காயத்ரி மந்திரம் இதெல்லாம் வந்து நான் படிப்பேன். ஆனா இன்னைக்கு என்னவோ தெரியல, நான் ஆறு நாப்பத்தஞ்சு அந்த நாப்பத்தஞ்சு அப்படி ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. எதுவுமே வந்து நான் எல்லாமே சீக்கிரமா செய்யற மாதிரி இருந்தது. அவசர அவசரமா செஞ்சா ஏதாவது ஒண்ணு மறந்துடுவோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பஞ்சகவ்ய விளக்கு வந்து எடுத்து வைக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் விளக்குலாம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நெய் ஊத்தி அதுக்கப்புறம் தான் வந்து ஏத்தி இருந்தேன். எல்லா விளக்கும் ஏத்திட்டா பிறகு அவசர அவசரமா பண்ணாலே இந்த மாதிரிதான் ஏதாவது ஒரு தவறுதல் நடக்கும். அந்த மாதிரி இன்னைக்குமே வந்து எல்லாமே ப்ரிப்பேரான வந்து எடுத்து வச்சிருவோம். இன்னைக்கு வந்து லேட் ஆனதால கொஞ்சம் எல்லாமே இதா இருந்தது. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து நான் வந்து செஞ்சு தரேன், உங்களுக்கு வேணுமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் எனக்கும் செஞ்சு கொடுங்கக்கா சொல்லியிருந்தீங்க. எனக்குமே வந்து நம்ம செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு யோசனையில தான் இருந்தேன். நம்மளால முடியுமா, செய்யலாமா யோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில குழப்பிட்டு தான் இருந்தேன். ஆஹ் பாண்டியில வந்து ராஜலட்சுமி அக்கா, அப்புறம் விழுப்புரத்துல வந்து பத்மா சிஸ்டர்லாம் நீ செய், கண்டிப்பா வந்து நல்லா வருவ, உன நீ உனக்கு உனக்கு வந்து நிறைய டேலண்ட் இருக்கு, கண்டிப்பா வந்து பண்ணுமான்னு இவ்வளவு சப்போர்ட்டா வந்து பேசுறப்ப எனக்கு நல்லா எனக்கு சப்போர்ட்டா சொல்றப்ப எனக்கே வந்து என் மேல வந்து ஒரு நம்பிக்கை வருது. என்னடா அது இவ்வளோ சொல்றாங்களே, நம்ம கண்டிப்பா வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ராஜலட்சுமி அக்கா சொல்லிட்டே இருப்பாங்க, நீ கண்டிப்பா பண்ணு பிரியா, அதுக்கான வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டியான்னு வேற கேட்டிருந்தாங்க. இன்னும் அதுக்கான ஸ்டார்ட் எதுவும் நான் பண்ணவே இல்லை. மிஷின் வந்து பார்த்துட்டு இருக்கோம், எங்க கிடைக்குது அப்படின்ற மாதிரி. கையில வந்து அது செஞ்சு அந்த அளவுக்கு லெவல் வராது இல்லையா, அதனால ஒரு மிஷின் போட்டு செய்யலாம் அப்படின்ற மாதிரி. எல்லாரும் கொடுக்குற மாதிரி இல்லாம கொஞ்சம் ஸ்பெஷலா வந்து அந்த யாகத்துல வந்து என்னென்னலாம் போடுவாங்க, அந்த மூலிகைலாம் வந்து பொடி பண்ணி பஞ்சகவ்ய விளக்குல வந்து போட்டு நம்ம நம்ம தரமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். ஒரு டைம் வாங்கினா மட்டும் போதாது, அடுத்த டைம் வந்து வாங்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பா சீக்கிரம் ரெடி பண்ணிட்டு உங்ககிட்ட வந்து சொல்றேன். அதுக்கப்புறம் பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இன்னைக்கு சமையலுக்கு வந்தாச்சு. காலையில வந்து அந்த சமையல் அறையில வந்து அந்த கோலம் மேல வந்து கோலம் போட்டு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த மேல சென்டர்ல மேல வச்சிருக்கேன் பாத்தீங்கன்னா டைல்ஸ், அந்த மாதிரி பூலாம் வச்சாதான் அன்னைக்கு இன்னும் நல்லா பாசிட்டிவா நல்லா கிச்சனே வந்து பாக்குறதுக்கு மங்களகரமா இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால அந்த வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமையல் வேலை செய்ய ஆரம்பிப்பேன். சமையல் செய்யறதெல்லாம் வீடியோ எடுக்கல, ஏன்னா வெயில் நாள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா. அந்த கிச்சன்ல போய் கொஞ்ச நேரம் நின்னவொடனே வேர்த்து கொட்டுற மாதிரி இருக்கு. அது இல்லாம தலை குளிச்சுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் விரிச்சு போட்ட மாதிரி இருக்கா, அது வேர்த்து பயங்கரமா கொட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கல. அப்பப்போ ஃபேன்ல போய் உட்காந்துட்டு வர்றது. காசில இருந்து தீர்த்தம் வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருந்தாங்க, அந்த கவர்ல இருந்தது இல்லையா, அதை வந்து சரி வீடு ஃபுல்லா தெளிக்கலாம் மேல தெளிச்சுக்கலான்றத கொஞ்சம் நான் வச்சிருக்கேன். பசங்க ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ணணும். இன்னைக்கு வந்து தோசைக்கு வந்து கருவேப்பிலை பொடி தோசை மினி தோசை மாதிரி போட்டுட்டேன். சட்னி எதுவும் வேணாமா அப்படின்ட்டாங்க. அதனால தூள் வந்து எண்ணெயில போட்டு சாப்பிட்டாங்க. இந்த தூள் அரைச்சு வச்சாலும் இந்த மாதிரிதான் பண்ணுவாங்க. நான் ஏதாவது சட்னி அரைப்பேன், அந்த சட்னியை தொடவே மாட்டாங்க. இந்த மாதிரிதான் தூள் வந்து எண்ணெய் ஊத்தி குழப்பி சாப்பிடுவாங்க. நீ சட்னி என்ன அரைச்சாலும் இந்த தூள் இருந்தா மட்டும் போதும் அவங்களுக்கு. பசங்களுக்கு வந்து இன்னைக்கு புளி சாப்பா புளி சாதம் வந்து கிளறி கொடுத்துட்டாங்க. முருங்கக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சிருந்தா அது வேணாமா, புளி சாதம் வந்து கேட்டு பச்சடி வந்து எடுத்துட்டு போனாங்க. பச்சடி வந்து இன்னைக்கு தான் மாங்காய் சீசன் ஆரம்பிச்சு இன்னைக்கு தான் வந்து செஞ்சிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அஜிக்கு வந்து அதுக்கு அவ எடுத்துட்டு போயிருந்தான். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அடுத்ததா செய்யற வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹாட் ஸ்டார்ல வந்து ஹார்ட் பீட்னு ஒரு சீரீஸ் வந்து போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் எப்படா வெள்ளிக்கிழமை வரும், அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் அந்த சீரீஸ் வந்து போடுவாங்க. எப்படா அது வரும் அது பார்க்கலான்ற மாதிரி தோணும். அந்த மாதிரி பசங்க போன உடனே ஃபர்ஸ்ட் அந்த சீரியஸை போட்டு விட்டுட்டு அதை பார்த்துட்டு மற்றபடி பார்த்தீங்கன்னா அடுத்த வேலையை போய் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு அஞ்சு எபிசோடு வந்து போடுவாங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி. அந்த மாதிரி அஞ்சு எபிசோடையும் பார்த்துட்டு அடுத்த வேலையை போய் ஸ்டார்ட் பண்ணேன். தெருவில் வந்து கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் வந்துருந்தது. வெண்டைக்காய் பொரியல் வந்து அஜிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு பொரிச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அரை கிலோ வந்து இருபது ரூபா, கத்திரிக்காவும் அரை கிலோ வந்து இருபது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஆஹ் அதுக்கப்புறம் ஜாமான்லாம் கழுவி வச்சுட்டேன். கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த கூடை வந்து நான் ஜாமான் வைக்கிற கூடை வந்து நிறைய பேர் ஆன்லைன்ல வாங்கினேன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி என் தங்கச்சி எடுத்துட்டு வந்து கொடுத்த கூடை தான். அந்த படக்கடையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து இந்த ரெண்டு கூடையுமே என் தங்கச்சி தான் வந்து எடுத்துட்டு வந்தான். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து எடுத்துட்டு வந்தா நானும் வந்து வீடியோல காமிக்கணும் காமிக்கணும்னு நினைச்சேன், காமிக்கவே முடியல. இந்த டைம் சரி இன்னைக்கு தான் காமிக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சேன். எனக்கு கரெக்டா வந்து அந்த இடத்துல சிங்க்குக்கு பக்கத்துல உட்காரதுக்கு கரெக்டா இருக்கு. ஏற்கனவே இருந்த கூடை வந்து கொஞ்சம் அழுக்கான மாதிரி இருந்தது, பாக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வான்னு சொல்லியிருந்தேன். அதனால ஊர்ல இருந்து வரப்ப இந்த ரெண்டு கூடமே எடுத்துட்டு வந்தான். ஏற்கனவே இருக்கிற கூடையில எனக்கு வைக்கிறதுக்கே இடம் இல்லை, சின்ன கிச்சன்ன்றதுனால இந்த ஜாமான் வைக்கிற கூடை வைக்க இந்த பிடிக்கிற கூடை வந்து எதனா பொருள் போட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்து எடுத்து வச்சிருந்தேன். அந்த ஜாமான்லாம் கா காலியான பிறகுதான் அதுக்கப்புறம் எடுத்து வைக்கணும். இந்த பிங்க் கலர் கூடமே வந்து பழம் வந்து அடிபடாம வர்றதுக்கு அது வந்து ஒரு பாக்ஸ்ல வரும் போல இருக்கு. அந்த பாக்ஸ் வந்து கொடுத்து எடுத்துட்டு வந்திருந்தா. நிறைய பேர் கிச்சன் டூர்ல வந்து இந்த கூடையை பத்தி தான் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அது இல்லாம விளாக்லயும் வந்து கேட்டிருந்தாங்க. நான் பழக்கூடன்னு சொன்னோன்னே இங்க வந்து கருப்பு கலரு கலர் கலரா தான் கிடைக்க மாட்டேங்குது கிடைக்குது, இந்த ஒயிட் கலர் மாதிரி கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இது அங்க வந்து ஒயிட் கலர்ல வந்து கிடைக்குது. நல்லாவே இருக்கு கூடை வந்து பாக்குறதுக்கு. இந்த பிங்க் கலர் கூடமே பழக்கூடை தான். அது வந்து காஸ்ட்லியான பழம்லாம் வந்து உடையாம வர்றதுக்காக அந்த கூடையில வரும் போல இருக்கு. அதுவுமே நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த வெயில்ல வந்து துணி எடுக்கிறது போறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நேற்று வந்து ஈவினிங் போல துணியை வந்து காய வச்சிருந்தேன். அது காலையில சரி எடுத்துலான்ட்டு எடுக்க போயிருந்தேன். இந்த சாமந்தி நானும் வந்து சரியாயிடும்னு பார்த்தா அது சரியாகவே இல்லை. அப்படியே வந்து எல்லாமே செத்தே போச்சு. அவ்வளோ சூப்பரா இருந்தது, ஏன் அப்படி ஆச்சுன்னே தெரியல. வெயில்ல ஒரு வேளை பத்த வெயில்ல இருந்து அப்படி ஆயிடுச்சா, இல்லை வேற எதனா நான் வந்து நிறைய உரம் போடுறப்ப அப்படி எதனா வீணாயிடுச்சா என்னன்னு தெரியல. இந்த ரோஸ் செடிக்கு என்ன உரம் போட்டுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேட்டிருந்தீங்க. அந்த தளிர் வந்து மொட்டு வச்சு பூவே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன உரம்னு வந்து சொல்லவே இல்லை. எனக்கு வந்து டைம் இல்லை அந்த ஷார்ட் வீடியோ வந்து அந்த உரத்தை காமிச்சு எடுக்கிறதுக்கு. சீக்கிரமா வந்து கொடுக்குறேன். இந்த ஒயிட் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த பூ பாக்குறதுக்கே வெள்ளை வெள்ளையன்னு பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரே ஒரு ரெண்டு குச்சியில தான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிளைக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளோ மொட்டு வரும். அதுக்காக தான் இந்த ரோஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அது பூ வந்து பேப்பர் பூ மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே வந்து பாக்குறது நல்லா இருக்கு இல்லையா அந்த ஒயிட் கலரு, அதனால வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லா எந்த செடி ஒரு கிளை போயிருந்தாலுமே அதுல வந்து மொட்டு வைக்கிது. அதுக்கப்புறம் இதுலயுமே வந்து அந்த த நல்லா துளிர் வந்துருன்னு சொன்னேன் இல்லையா, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா துளிருக்கு துளிர் அந்த மொட்டு வச்சிருச்சு. மேல செம்பருத்தி செடியிலையும் பாத்தீங்கன்னா மொட்டு வச்சிருக்கு. என்ன கலருன்னு தான் தெரியல, பூத்த பிறகுதான் தெரியும் என்ன கலருன்னு சொல்லிட்டு. மேல வந்து எலி பிரச்சனை எல்லாம் இருக்காதுன்னு நினைச்சிருந்தேன். எலி பிரச்சனையா அது எலியா என்னன்னு தெரியல, தவளையா என்னன்னு தெரியல, தோண்டி வச்சிருக்கேன். அதான் வந்து பாத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த பேப்பர் ரோஸ், இதுவுமே வந்து நான் அந்த ரோஸ் தான் வாங்கி வச்சேன். கடைசியில பாத்தீங்கன்னா அது பட்டன் பட்டனா அது பிங்க் கலர் ரோஸ் மாதிரி பூக்குது. அதனால பாக்குறதுக்கான கலர் நல்லா இருக்கு. இதுவுமே வந்து நல்லா கிளக்கிளையா போய் அதுல வந்து சின்ன சின்ன பூவா வந்து பூத்து இருந்தது. இந்த காக்காட்டை வந்து பாத்தீங்கன்னா பூ பூக்கறது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால வந்து அந்த பூ அந்த பூத்துது இல்லையா, அந்த சங்கெல்லாம் வந்து பறிச்சு போட்டா அதுல இருந்து நல்லா துளிர் வருன்றதுனால நான் ஒரு நாளைக்கு வந்து நின்று அழகா வந்து அந்த அந்த காம்பெல்லாம் கிள்ளி போட்டுருவேன். அதுக்கப்புறம் அந்த இந்த துளிர் வருது பாத்தீங்களா, இதுல இருந்து இந்த மாதிரி வரும்ன்றதுனால எல்லாமே கிள்ளி போட்டுருந்தேன். அடிக்கிற வெயிலுக்கு செடிங்களுக்கு ரெண்டு வாட்டி தண்ணி விட்டாதான் தாங்கும் போல இருக்கு. காலையில வந்து வாசல் கூட்டி பெருக்கிறப்பயும் ஒரு வாட்டி வந்து கீழே இருக்கிற செடிக்கெல்லாம் வந்து தண்ணி விட்டுருவேன். மேலேயும் அந்த மாதிரி வந்து பசங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி கொஞ்சமா தண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் அந்த ஈவினிங் ஆன பிறகுதான் வெயில் வந்து விட்ட பிறகு அதுக்கப்புறம் போயிட்டு நான் வந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிப்பேன். இது மாதிரி ரெண்டு வேளை வந்து தண்ணி கொடுப்பேன். இந்த வெயில் நாள் வந்து இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா பதினோரு மணிக்கெல்லாம் வெளியில போய் தலையை காட்ட முடியல. அவ்வளோ காட்டு காட்டுன்னு காட்டுது. அந்த பக்கம் வெயில த வாசல் பக்கம் கூட போக முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. ஆஹ் அந்த வெயில் நாள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, நானும் பெட்ஷீட்டை வந்து துவச்சி காய வச்சு எடுத்து வைக்கணும் எடுத்து வைக்கணும்னு நினைச்சிருந்தேன். அது மாதிரி துவச்சி போட்டேன். இன்னைக்கு பேக்கில் எடுத்து எடுத்து வச்சலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருந்தேன். இதோட வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பனிக்காலம் ஸ்டார்ட் ஆகிறப்பதான் இந்த பெட்ஷீட்லாம் வந்து யூஸ் ஆகும். இப்பயும் வந்து நல்லா வேர்க்க ஆரம்பிக்குது. இந்த பசங்க வந்து நான் அப்படியே க இன்னும் எடுத்து வைக்கலையாங்காட்டியும் போத்த மாட்டுறானுங்க. எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து அப்படியே போட்டுறானுங்க. காலைல எடுத்து மடிச்சு வைக்கிற வேலையா இருக்கு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இதை வந்து நான் துவச்சி ஃபர்ஸ்ட் பேக்ல எடுத்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சரி எடுத்து வச்சிடலாம்னு எடுத்து வச்சிருந்தேன். இந்த பெட்ஷீட்லாம் அந்த மாதிரி டிராவல் பேக் இருக்கு இல்லையா, பெரிய பேக், இதுல வந்து போட்டு வச்சிருவோம். இதோட நெக்ஸ்ட் இயர் தான் நம்ம எடுப்போம். அதே மாதிரி பேக் நம்ம டிராவல் பேகு ஒரு செட்டு எடுத்துட்டு போற மாதிரி, மூணு செட்டு எடுத்துட்டு போற இந்த மாதிரி பேக்லாம் வந்து ஒரே பேக்ல போட்டு நான் எடுத்து வச்சிருவேன். இந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருவேன். அப்பப்ப நம்ம டக்குன்னு வந்து எடுக்கலாம். இந்த பேக்ல வந்து நம்ம பேக்லாம் எடுத்து வச்சிருக்கோம், அதுல வந்து பெட்ஷீட்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி நம்ம அப்படியே டக்குன்னு எடுக்கலான்றதுக்காக இந்த மாதிரி எடுத்து வச்சிருவேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தூங்கலாம் மாட்டேன், முழிச்சிட்டு தான் இருப்பேன். கொஞ்ச நேரம் படுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்க வர டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது. சரி டக்குன்னு செய்யற மாதிரி சிம்பிளா என்ன செய்யலாம்னு யோசிச்சா அது செய்யலாம்னு ஒரு போண்டா மாதிரி செய்யலாம்னு பார்த்தா அதுக்கு ஏதாவது இல்லை. சரி இட்லி மாவு இருந்தது, அதை வச்சு சரி தேங்காய் பால் அரைச்சி கொஞ்சமா பால் பணியாரம் மாதிரி செஞ்சு போட்டு கொடுத்துடலாம். ஆஹ் எண்ணெயில வந்து போட்டுட்டு அப்படியே வந்து நான் தேங்காய் பால்ல போட்டு எடுத்தா சூப்பரா இருக்கும் சாப்பிட்றதுக்குன்றதுனால. இந்த பணியாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரைச்ச மாவு வந்து புளிச்சிருந்தா அது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. நான் வந்து அரைச்ச உடனே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சிருந்தேன். அந்த உப்பு போடாம எடுத்து வச்சிருந்தேன். அந்த மாவுல தான் வந்து போட போறேன். ரொம்ப தண்ணியா இருந்தா இது வந்து வராது, கொஞ்சம் வந்து திக்கா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கரண்டி மட்டும் எடுத்து பசங்களுக்கு போட்டு கொடுத்துட்டா நல்லா ஊற வச்சா அவங்க வந்து சாப்பிட்றது கரெக்டா இருக்குமேனு வந்து செஞ்சிருந்தேன். இதோட பேர் வந்து பால் பணியாரம்னு சொல்ல முடியாது, இட்லி மாவு பணியாரம்னு சொல்லலாம். ஏன்னா இட்லி மாவுல அப்படியே எடுத்து நம்ம அரிசி மாவு கலந்து போட போறோம் அதானே. அதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து மாவை எடுத்து வச்சுட்டு தேங்காய் பாலுக்கு வந்து தேங்காய் துருளான்னு உட்காந்தேன். படம் வந்து ஓடி இருந்தது. அது என்ன இந்த படம்னே தெரியல. சரி பார்த்துட்டே வந்து தேங்காய் துருவலான்னு. நம்மளா சின்ன வயசுல இருக்கிறப்ப ஸ்கூல் போயிட்டு வந்திருந்தா எந்த ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சாப்பாடு எதனா செஞ்சு வச்சிருந்தாங்கன்னா வந்தது வந்து அதை போட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை நம்ம வந்து செய்வோம். இப்ப இருக்கிற பசங்க அப்படியா செய்யறாங்க. ஏதாவது வந்து ஸ்நாக்ஸ் வந்து வாங்கி வச்சிருக்கணும், இல்லைன்னா வந்து செஞ்சு வச்சிருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது சரி வந்த உடனே ஸ்கூல் விட்டு வராங்க இல்லையா, ஏதாவது செஞ்சு வச்சா சாப்பிட்றதுக்கு சரியா இருக்கு சரியா இருக்குன்னு செஞ்சிருந்தேன். இந்த தேங்காய் பால் அரைக்கிறப்ப நாட்டு சக்கரை ஏலக்காய் போட்டு அரைச்சா நல்லா வாசனையா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். என்கிட்ட வந்து நாட்டு சக்கரை இல்லாதனால நார்மல் சர்க்கரை ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இட்லி மாவுல எதுவும் தேவையில்ல, அரிசி மாவு போட்டுட்டு நம்மளுக்கு பதம் எடுத்து பார்த்தாலே தெரியும். எடுத்து போடுற மாதிரி போண்டா பதத்துக்கு இருந்தாலே போதும். அதை மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியா இருந்தா கொஞ்சம் அரிசி மாவு அந்த அளவுக்கு வராது. புளிச்சிருந்தாலும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. புளிக்காத மாவு ஓரளவுக்கு இருந்தா நல்லா இருக்கும். அப்படியே எண்ணெயில எடுத்து போட்டு கொஞ்ச நேரத்திலேயே வந்து மேல வர ஆரம்பிக்கும். அப்படியே திருப்பி போட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். அந்த சூடா எடுக்கிறோம் இல்லையா, அப்படியே வந்து தேங்காய் பால்ல வந்து போட்டுட்டா நல்லா ஊறி போய் நல்லா குண்டு குண்டா வரும். இப்ப நம்ம ஒரு ஒரு லெவலுக்கு தானே எடுத்து போடுறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஊறி போயிட்டு நல்லா பெருசா இருக்கும் குண்டா குலோப் ஜாம் மாதிரி. அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட வேண்டியது. அந்த சூடா இருக்கிறப்பே போடுறப்பதான் பால்ல வந்து நல்லா ஊறும். அதனால ஆற வச்சு போடாம சூடா இருக்கிறப்பே போட்டுற வேண்டியதுதான். பசங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லாத டைம்ல வந்து டக்குன்னு செய்யற மாதிரி இது ஈஸியா இருக்குன்றதால இன்னைக்கு வந்து நான் செஞ்சிருந்தேன். நல்லா எடுத்து பார்த்தா பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா கிரிப்ஸியா இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது இதுலயே கொஞ்சோண்டு கேசரி பவுடர் போட்டு எடுத்துட்டு தேங்காய் பாலுக்கு பதிலாக ஜீராவில போட்டு எடுத்தா தேன் மிட்டாய் மாதிரியே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஈஸியா இருக்கும், ரொம்ப ஈஸியா இருக்கும். ரொம்ப இதுக்கு நம்ம மெனக்கெடலாம் தேவையில்ல. தேங்காய் பால் தான் நிறைய அரைச்சிட்டோம். எங்கடா அது பணியாரத்தை காணான்னு பார்த்தேன். கடைசியில பாத்தீங்கன்னா ஊற ஊற அந்த தேங்காய் பால் இல்லாம ஆயிடுச்சு. சாப்பிட்றப்ப பாத்தீங்கன்னா தேங்காய் பால் பத்தாம தான் போச்சு. அந்த அளவுக்கு நல்லாவே இருந்தது. மாவு வீட்டுல இருந்தா டக்குன்னு வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் செய்யற மாதிரி ரொம்ப ஈஸியா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பொழுது போயிடுச்சு. வாசல் பெருக்க ஆரம்பிச்சுட்டு அந்த வெயில் நாள் வந்து ஸ்டார்ட் ஆனதுல இருந்து உண்மையிலேயே வெளியில வந்தாலுமே வந்து வேர்த்து கொட்டிக்கிட்டே தான் இருக்கு. எப்பவுமே வந்து ஆஹ் வேர்க்க வேர்க்க அப்படியே துடைக்கிற மாதிரி இருந்தது. என்னதான் நம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரியே தெரியல, இப்படிதான் இருக்கு. இப்பவே இப்படி இருந்தா இன்னும் வந்து கொஞ்ச நாள் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இப்படிதான் எல்லா வெயில் மாசம் வந்து ஸ்டார்ட் ஆனாலும் இப்படிதான் இருக்கு. அப்படியே கடந்து வந்தாலும் மழை பெஞ்சாலுமே வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்றோம். வெயில் காஞ்சாலுமே வந்து வெயில் காஞ்சிக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லுவோம். எப்படியுமே வந்து ரெண்டுத்தையுமே வந்து நம்ம கடந்துதான் போகணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பொழுது போறதுக்கு முன்னாடி போயிட்டு முடக்கத்தான் கீரையும் அதுக்கப்புறம் thutuvelai போய் பறிச்சுட்டு வரலாம். சளி பிடிச்சிட்டு இருக்கு, கொஞ்சம் ரசம் வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பறிக்க போயிருந்தோம். இது அந்த இது எப்படி தம்மா இருக்கு, என்னோ பழமொழி சொல்லுவாங்க, பக்கத்துல விட்டுட்டு ஊரெல்லாம் சுத்துவாங்கன்னு சொல்லுவீங்களா, அந்த மாதிரி எங்க வீட்டு எதிர்க்கே இருக்குது. நான் போய் அந்த சைட்ல வந்து நல்லா பச்சை பசேன்னு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்தேன். நல்லா இருந்தது தழை, நல்லா பெருசு பெருசா அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கலான்னு வந்து போயிருந்தேன். என் கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஒயிட்டையும் வந்துட்டான். நான் போறேன்னு கூடவே எங்க ஓரவத்தியோட தம்பி பையனும் வந்திருந்தான். அவனுமே வந்து இடுப்பை தூக்கி வச்சுட்டு நானும் எங்கடா இது நம்ம எங்கெல்லாம் வந்து முடக்கத்தாக்கீரையும் thutuvelaiயும் பார்த்துமே ஒன்ன கூட காணாமே அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன். ஆஹ் பக்கத்துல வந்து கரும்பு இருக்கு. இருந்தாலும் நானும் தேடுறேன் தேடுறேன் ஒன்ன கூட காணோம். நானும் வந்து ஒரு சுத்து சுத்தி வந்து பாக்குறேன், இல்ல. பக்கத்துல வந்து எங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்து கரும்பு தோப்பு இந்த மாதிரிலாம் இருக்கு. நான் ஒரு வாட்டி வந்து பார்த்து சூப்பரா இருந்தது முடக்கத்தான் கீரைலாம். அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் போய் பாக்குறேன், ஒண்ணுமே காணோம். நான் என்னடா இது வந்து இப்படி ஏமாந்து போறோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திருந்தேன். இனிமே வந்து குரல் வந்து சரியாகல. நானும் வந்து ஒரு வாரத்துல சரியாயிடுன்னு பாக்குறேன். எனக்கே வந்து என் குரல் வந்து ரொம்ப கேவலமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்ப நாங்க வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இப்ப கரும்பு இருக்கு இல்லையா, இங்கெல்லாம் வந்து சூளை வந்து போட்டிருந்தாங்க. சூளைனா அந்த செங்கல்ல இருப்பாங்க இல்லையா, அதான் வந்து போட்டிருந்தாங்க. ஆஹ் அந்த நாங்க வீடு கட்டுறதுக்கு மட்டும் இங்க ஷீரோன்னு இந்த நாய், இந்த நாய்க்கு முன்னாடி ஒரு நாய் வந்து கருப்பா வந்து வச்சிருந்தோம். அந்த நாயாலதான் வந்து இந்த இந்த அளவுக்கு சீக்கிரமா வந்து நாங்க வீடு கட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோல வந்து சொல்லியிருப்பேன். அவனை வந்து வாக்கிங் கூட்டு வரதுல இந்த இடத்துல தான் வந்து கூட்டு வருவோம். அப்பெல்லாம் வந்து கிளீனா இருக்கும். சூளை வந்து அறுத்துட்டாங்க. இப்ப அங்க வந்து சூளெல்லாம் முடிஞ்சிட்டு கரும்பு வந்து ஃபுல்லா வந்து போட்டுட்டாங்க. நானும் ஒரு ரவுண்டு வந்து சுத்தி வந்துட்டு எங்கேயுமே முடக்கத்தான் கீரையும் கிடைக்கல, thutuvelaiயும் கிடைக்கல. இங்க ஒரு இடத்துல இருந்தது. அந்த thutuvelaiயில வந்து பாத்தீங்கன்னா முள்ளு மட்டும் தான் இருந்தது, இலைய காணோம். நானும் வந்து நின்னு பாக்குறேன், எங்கடா இது இலைய மட்டும் காணோமேன்ட்டு. ஆனா இந்த இடம் வந்து எனக்கு பாக்குறதுக்கு பிடிக்கல. சரி இருந்தாலுமே இங்க பறிக்க வேணாம்னு சொல்லிட்டு அதையுமே வந்து போயிட்டோம். அதுக்கப்புறம் வேற இடத்துல போய் பறிக்கலான்ட்டு அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க வந்திருக்குன்னு மட்டும் பாருங்க. நான் தலையை சுத்தி மூக்க தொடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பின்பக்கமா போயிட்டு எங்க வீட்டு முன்பக்கமா ஒரு ரவுண்டு வந்து வந்துட்டோம். வீட்டுக்கு எதிர்க்கே ஒரு வேலி இருக்கு இல்லையா, இங்கே வந்து நல்லா சூப்பரா பச்சை பசேன்னு தழை வந்து நல்லா நல்லா இருந்தது. அஹ் thutuvelai தான் கிடைச்சிது.
முடக்கத்தாங்கீரை வந்து கிடைக்கல. சரி இதை நாளைக்கு வந்து ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முடக்கத்தாங்கீரை வந்து தோசை ஊற்றிக்கலான்னு இது எல்லாமே எடுத்துட்டு வந்து கத்திரிக்கோல் எடுத்துட்டு வரல. அதுக்கப்புறம் கத்திரிக்கோல் எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துட்டு போய் ரசம் வச்சேன். கொஞ்சம் வந்து தொண்டை வந்து எனக்கு டேஸ்ட்டும் தெரியல, அந்த வாசனையும் வரல, இந்த மாதிரிதான் இருக்கு. சாப்பாடே வந்து ஏதோ சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. சளி வந்து அதிகமா இருந்ததால அதெல்லாம் சரி ரசம் வச்சு நல்லா காரசாரமா சாப்பிட்டா கொஞ்சம் சரியாகுன்றதால thutuvelai நானும் தேடி தேடி வீட்டு வாசல்லே இருக்கு. நானும் வந்து ஒரு ரவுண்டே வந்துட்டேன். அதுக்கப்புறம் அங்க வந்து பறிச்சுட்டு போயிருந்தோம். இதை பறிக்கிறது ஒரு பங்கா இருந்தாலும் அதை கிளீன் பண்றது ஒரு பங்கு போல இருக்கு. அந்த முள்ளுலாம் வந்து நல்லா அழகா வந்து குத்துற மாதிரி இருக்குது, கொக்கி மாதிரி போட்டு இருக்குது இந்த முள்ளுலாம். அதனால கத்திரிக்கோலை வச்சு அழகா வந்து உட்காந்து அப்பயே வந்து கிளீன் பண்ணிட்டேன். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். எனக்கு வெள்ளிக்கிழமை இப்படிதான் வந்து போச்சு. இதுக்கப்புறம் விளக்கு ஏத்திட்டு நைட்டு டின்னருக்கு வந்து ரெடி பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.